ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சீனாவோட தலைநகர் பீஜிங்கில் கடந்த சில நாட்களாக பலத்த சூறாவளி காற்று வீசி வரும் நிலையில ஐம்பது கிலோ எடைக்கும் குறைவாக இருக்கிறவங்க தூக்கி வீசப்படக்கூடும் என்பதால வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பெய்ஜிங் மற்றும் வடக்கு சீனாவோட சில பகுதிகளில் வார இறுதியில மிகவும் பலத்த காற்றோட தாக்கியதால நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் வீட்டுக்குள்ளாலேயே இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. ஐம்பது கிலோவுக்கும் குறைவான எடை உள்ளவங்க எளிதில் அடித்து செல்லப்படலாம் என எச்சரிக்கப்பட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என சீன அரசு சொல்லியிருக்கு. அங்க சனிக்கிழமை காலை நிலவரப்படி பெய்ஜிங்கின் இரண்டு முக்கிய விமான நிலையங்கள்ல எண்ணூற்றி முப்பத்தி எட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. அங்க விமான நிலையத்தின் எக்ஸ்பிரஸ் சுரங்கப்பாதை, சில அதிவேக ரயில் பாதைகள் உள்ளிட்ட ரயில் சேவைகளும் பாதுகாப்பு காரணங்களுக்காக நிறுத்தப்பட்டிருக்கு. பல பூங்காக்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை அதிகாரிகள் மூடியிருக்காங்க. அங்குள்ள பழைய மரங்களும் வெட்டப்பட்டிருக்கு. பாதுகாக்கப்பட வேண்டிய மரங்கள் பலப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முன்னூறு மரங்கள் காற்றில் சாய்ந்திருக்கு. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு அப்புறமும் சில வாகனங்களும் சேதமடைந்திருக்கு. மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அங்க காற்று வீசுது. கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு மிகவும் வேகமா பலத்த காற்று வீசுவதா சொல்லப்படுது. மங்கோலியாவில் ஏற்பட்ட குளிர் சுழல் காற்று இதுக்கு காரணம் என சொல்லப்படுது. இந்த காற்று வார இறுதி முழுவதும் நீடிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. கடந்த பத்து ஆண்டுகள்ல இதுவே முதல் முறையா சீனாவோட பதினேழு நிலை காற்று அளவுகோல்ல பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரையிலான அளவுல காற்று வீசுது. பலத்த காற்றுக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் இங்கே விடப்பட்டிருக்கு. சீன வானிலை நிர்வாகத்தின்படி பதினோரு நிலை காற்று கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் நிலை பன்னெண்டு என்பது தீவிர அழிவை குறிக்குது. மிக வேகமாக மாறி வரக்கூடிய காலநிலை மாற்றம் இப்படிப்பட்ட மிக தீவிரமான காற்றையும் ஆபத்தான இயற்கை பேரழிவுகளையும் ஏற்படுத்துகிறது என நிபுணர்கள் சொல்றாங்க.